கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அண்மையிலே முதியோர் இல்லங்களுக்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய, அங்கே சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உணவு முதலிய உதவிகளை செய்து வரக்கூடிய ஒரு குழுவை சார்ந்த ஒரு சகோதரர் எழுதியிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அதை ஒரு ஆய்வு கட்டுரை என்றே நாம் சொல்லலாம். அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த கட்டுரையில் முதியோர் இல்லங்களிலே இருக்கக்கூடிய முதியவர்கள் அனைவரிடமும் தான் கண்ட ஒரு ஒற்றுமையை சொல்லி காட்டுகிறார். ஒற்றுமை என்றால் அவர்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று விசாரித்த போது கிட்டத்தட்ட எல்லோருமே நன்றாக படித்து பட்டம் பெற்று குறைந்தபட்சம் ஐந்து இலக்கங்களிலே சம்பளம் பெறக்கூடிய அளவிலான தகுதி உள்ளவர்கள்தான் தம்முடைய பிள்ளைகள் என்று எல்லோரும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தகவலை தன்னுடைய கட்டுரையிலே அவர் பதிவு செய்கிறார். பதிவு செய்துவிட்டு அவர் சொல்வது என்னவென்றால், இப்படி தங்களை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோரை வீட்டில் ஒரு ஓரத்திலே இருந்துவிட்டு போகட்டும் அல்லது ஒரு தனி அறையிலே இருந்துவிட்டு போகட்டும் என்று விட்டுவிடுவதற்கு பதிலாக எதனால் அவர்கள் இப்படி கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்கிற எண்ணத்தை விட எனக்கு மேலோங்கி நின்ற எண்ணம் என்னவென்றால், ஏன் குறைந்த வருமானம் உள்ள குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் தம்முடைய பெற்றோரை கொண்டு வந்து அங்கே சேர்ப்பதில்லை என்ற கேள்வியைத்தான் எனக்குள் நான் கேட்டுக்கொண்டேன். அவர் சொல்கிறார், இந்த கட்டுரையை நான் எழுதுவதற்கு முன்னர் என்னுடைய நட்பு வட்டத்தில் நான் இந்த கருத்தை பகிர்ந்து கொண்டேன். அவர்கள் சொன்னார்கள், குறைந்த வருமானம் உள்ளவர்கள் தம்முடைய பெற்றோரை கொண்டு வந்து முதியோர் இல்லங்களிலே சேர்க்காமல் இருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு வருமானம் குறைவாக இருப்பதுதான். இங்கே கேட்கக்கூடிய தொகைகளை அவர்களால் செலுத்த முடியாமல் போவதாகத்தான் இருக்கும் என்று அவர் சொன்னார். அதற்கு இவர் சொல்லுகிறார், எனக்கு என்னவோ அப்படி தோன்றவில்லை. பெரிய வருமானம் உள்ளவர்கள் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள், பணம் இருப்பதற்காக கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்பதற்காக இவர்களிடத்திலே பணம் இல்லை அதனால் சேர்க்கவில்லை என்பதை நான் ஒத்துக்கொள்ள இயலவில்லை. இது ஏதோ தங்களுடைய பண வரவுக்கு இவர்கள் ஒரு தடையாக இருப்பார்கள், தங்களுடைய சுதந்திரமான வாழ்வுக்கு இவர்கள் ஒரு இடையூறாக இருப்பார்கள், நினைத்த மாத்திரத்திலே நினைத்த ஊர்களுக்கு செல்வதற்கு இவர்களை இங்கே வைத்திருப்பது இடையூறாக இருக்கும் என்று அவர்கள் கருதுவதுதான் இதற்கு காரணம் என்று அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் அந்த முதியவர்களிடத்திலே பேசிய போது எனக்கு கிடைத்த தகவல்களையும் வைத்து என்னால் நினைக்க முடிகிறது என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, பொதுவாக மனிதன் அப்படித்தான் நினைக்கின்றான். வெளித்தோற்றத்தில் தனக்கு லாபம் தரக்கூடியவைகள் என்று அவன் கருதுகின்றவைகளை எல்லாம் தன்னோடு சேர்த்து வைத்துக் கொள்கிறான். தன்னுடைய லாப குறைவுக்கு காரணமானவர்கள் என்று கருதுகிறவர்களை எல்லாம் அவன் விலக்கி வைக்க நினைக்கின்றான். இதிலே தன்னை பெற்ற பெற்றோருக்கும் அவன் விதிவிலக்கு தருவதில்லை. மனிதனை பொறுத்த அளவில் அவனுக்கு வெளிப்படையான லாபங்கள் தான் பெரிது என்றுதான் அவன் எண்ணிக்கொண்டிருக்கின்றான். இதைத்தான் மனிதனுடைய உள்ளத்தில் புதைந்து கிடக்கக்கூடிய மெட்டீரியலிசம் என்று சொல்கிறார்கள், பொருள் முதல் வாதம். எல்லாவற்றுக்கும் ஒரு உலக கணக்கை மனிதன் போட்டு வைத்துக் கொண்டிருப்பான். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த அளவில் மனிதனுடைய எல்லா உணர்வுகளையும் அது இறைவனோடு கொண்டு போய் பிணைக்கிறது. மெட்டீரியலிஸ்டிக் என்று சொல்லக்கூடிய பொருள் முதல் வாதியாக ஒரு மனிதன் மாறாமல் அவனை இறைவனோடு கொண்டு போய் பிணைக்கக்கூடிய ஈமானிய உணர்வை ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலும் இஸ்லாம் ஏற்படுத்த விரும்புகின்றது. அதனால் தான் உலகத்தில் தோன்றுகின்ற லாபகரமான கணக்குகள் என்று மனிதன் கருதுகின்ற அத்தனை மீதும் இஸ்லாம் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றது. சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற ஒரு நபித்தோழர், புகழ்மிக்க ஒரு நபித்தோழர், ஐந்தாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது மக்காவிலே மட்டுமல்ல மொத்த உலகத்திலும் கூட என்று சொல்லிவிடலாம், நான்கு பேர் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இருந்தார்கள். இவர் ஐந்தாவது நபர். அந்த அளவுக்கு தொடக்க காலகட்டத்தில் இஸ்லாத்தை நோக்கி ஈர்க்கப்பட்டவர். அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது ஆபத்தை விலைக்கு வாங்குவதற்கு சமம். உயிருக்கு அச்சுறுத்தல் என்ற நிலையிலும் கூட அவர் துணிந்து அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டார். பின்னாளிலே அம்பு எறிவதில் மிக பெரும் வீரராக, அம்பு எறிவதில் தேர்ச்சி பெற்றவராக நபித்தோழர்களிலே அவர் கருதப்பட்டார். உஹது போர்க்களத்தில் முஸ்லிம்கள் சுமார் எழுபது பேர் ஷஹீதாக்கப்பட்டார்கள். கலந்து கொள்வதற்கு வந்தவர்கள் ஆயிரம் பேர், கலந்து கொண்டவர்கள் எழுநூறு பேர். அதிலே பத்து சதவீதம் போராளிகள் ஷஹீதாகிவிட்டார்கள். அப்படி என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி எழுபது பேர்கள் ஷஹீதான அந்த யுத்தத்தில் முஸ்லிம்கள் தரப்பில் உயிர் சேதம் குறைவதற்கு, இவ்வளவு குறைவாக இருந்ததற்கு காரணம் சஅத் பின் அபீ வக்காஸ் அவர்கள்தான்.
அவர்கள் எதிரிகளை நோக்கி குறிபார்த்து வீரதீரத்தோடு தன்னுயிரை பற்றி கவலைப்படாமல் அம்பு எறிதன் காரணமாகத்தான் எதிரிகள் சிதறி ஓடினார்கள். இவர் கொஞ்சம் தயங்கி இருந்தால் அல்லது இவர் திறமையிலே கொஞ்சம் பழுது இருந்தால் இன்னும் கூடுதலான உயிர் சேதம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கும் என்பதுதான் உஹது போர்க்களத்தின் நிலை. அப்படிப்பட்ட சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போர் முடிந்ததற்கு பிறகு அவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டினார்கள். போர்க்களத்தின் போதும் அவரை பாராட்டினார்கள். இந்த எண்ணங்களை எல்லாம் இதயத்திலே ஏந்தி கொண்ட சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னாளில் ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகின்ற போது கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, அரஐத்த ரஜுலன் யகூனு ஹாமியத்தன் லிகௌம் அயகூனு நஸீபுஹு வ நஸீபு கைரிஹி சவா. ஒரு மனிதரை பற்றி எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். அந்த மனிதர் ஒரு போர்க்களத்தில் தன் சமுதாயத்தையே காப்பாற்றுகின்ற காவலராக இருந்திருக்கின்றார். அவருக்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலியும் அவர் யாரை பாதுகாத்தாரோ அவர்களும் போர்க்களத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இவரால் பாதுகாக்கப்பட்ட போராளிகளுக்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலியும் ஒரே மாதிரித்தான் இருக்குமா என்று கேட்டார். உண்மையை சொன்னால் அந்த கூலியிலே ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. ஏனென்றால் இவர் பாதுகாத்தவர், உயிர் சேதம் குறைவதற்கு இவர்தான் காரணம். எனவே இவருக்கு கூலி அதிகம் மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற கூலியை விட. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து அப்படி சொல்லவில்லை. உங்களுக்கு கூலி அதிகம்தான் மற்றவர்களை விட என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. மாறாக அவரை பார்த்து ஒரு இஸ்லாம் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தத்துவத்தை அந்த சந்தர்ப்பத்தில் சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அது என்னவென்றால், ஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பிதுஆஃபாயிக்கும். உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உதவி கிடைப்பதும் உங்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதார வசதிகளை வழங்குவதும் எதனால் என்று நினைக்கிறீர்கள்? உங்களில் உள்ள ஆற்றல் மிக்கவர்களாலும் திறமை உள்ளவர்களாலும் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லை, உங்களில் இருக்கக்கூடிய பலவீனமான மனிதர்களின் மூலமாகத்தான் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கின்றான் என்று சொன்னார். உங்களில் யார் வாழ்க்கை போட்டியிலே பங்கேற்க இயலாத அளவுக்கு பலவீனப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் உங்களுக்கு உதவியையும் வாழ்வாதார வசதிகளையும் வழங்குகிறான் என்று சொன்னார்கள். அப்படியானால் என்ன பொருள்? நம்முடைய இல்லங்களிலே இருக்கக்கூடியவர்கள், வாழ்க்கை போட்டியிலே பங்கேற்க இயலாதவர்கள், முதியவர்கள், சிறுவர்கள், அல்லது உழைக்க செல்லாமல் வீட்டில் இருந்து கொண்டு வீட்டை கெட்டியாக பிடித்துக் கொண்டு வீட்டின் அந்த இல்லறத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், இவர்களெல்லாம் நாம் உழைக்கின்ற உழைப்பை சுரண்டுகின்ற சுரண்டல்காரர்கள் என்பதை போன்ற ஒரு தத்துவம் உலகத்திலே சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறதே. அப்படி அல்ல, அவர்களெல்லாம் நம்முடைய வருமானத்தை சுரண்டுகின்ற சுரண்டல்காரர்கள் அல்ல, மாறாக நம்முடைய வருமானத்தை பெருக்கக்கூடியவர்கள். தங்களுடைய துவாக்களால் அல்லாஹ்விடம் கையேந்தியவர்கள் பிரார்த்தனை செய்வதன் காரணமாக, அவர்களுடைய துவாவின் காரணமாக நம்முடைய வருமானம் நமக்கு பெருக்கி தரப்படுகிறது. வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெறுவதற்கு அவர்களின் துவாக்களே காரணமாக இருக்கின்றன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே அவர்கள் இப்படியும் சொன்னார்கள், உலகத்திலேயே ஆக கொடியவன் யார் என்றால், உலகத்தில் ஆக கொடியவன் யார் என்றால், வறுமைக்கு பயந்து தன்னுடைய பிள்ளைகளை கொலை செய்துவிட்டு தன்னுடைய வீட்டில் வளர்க்கின்ற வளர்ப்பு நாய்க்கு எவன் தீனி போடுகிறானோ அவன்தான் உலகத்தில் ஆக கெட்டவன் என்று சொன்னார்கள். உன் பேச்சை கேட்பதற்கு நீ வா என்றால் வருவதற்கும், போ என்றால் போவதற்கும், குதி என்றால் குதிப்பதற்கும், ஆடு என்றால் ஆடுவதற்கும், சாப்பிடு என்றால் சாப்பிடுவதற்கும் நீ உனக்கு ஒரு வளர்ப்பு பிராணி தேவைப்படுகிறது. அதற்காக நீ மாதந்தோறும் பல்லாயிரக்கணக்கிலே பணம் செலவு செய்கின்றாய். ஆனால் வறுமைக்கு பயந்து பிள்ளைகளுடைய பிறப்பின் எண்ணிக்கையை நீ குறைக்க நினைக்கின்றாய். உன்னை விட கேடு கெட்டவன் இந்த உலகத்திலே யார் இருக்க முடியும்? பிள்ளைகள் என்றால் உன்னுடைய வருமானத்தை சுரண்ட வந்தவர்களா? நாய்கள் என்றால் உனக்கு மகிழ்ச்சியை தருகின்றனவா? அப்படி என்றால் பிள்ளைகள் யார் உனக்கு? உன் மகிழ்ச்சியை கெடுக்க வந்தவர்கள் என்று நீ நினைக்கின்றாயா? அப்படியானால் நீ ஆக கெட்டவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார். இந்த சொல்லின் மூலம் மெட்டீரியலிசம் என்று சொல்லக்கூடிய பொருள் முதல் வாதத்துக்கும் இஸ்லாம் எடுத்து வைக்கக்கூடிய தத்துவத்துக்கும் இடையிலான ஒரு பெரிய வேறுபாட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படியும் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னாலும் நாம் நம்புவோம், நம்முடைய அறிவதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நாம் நம்புவோம். ஏனென்றால் சொல்வது யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் நம்முடைய அறிவு ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்கள் சொன்னதை நம்புவோம் என்றால் அவர்கள் சொல்வது தன்னுடைய சொந்த கருத்து அல்ல, அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லித்தான் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அப்படி இருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை நான் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று சொன்னார்கள். நம்பித்தான் ஆக வேண்டும் என்று அதற்கு பொருள். நான் மூன்று விஷயங்களை சத்தியம் செய்து சொல்கிறேன். மா நகஸ மாலும் ரைமின் சதகா, தர்மத்தால் ஒரு மனிதனுடைய செல்வம் ஒருபோதும் குறையாது என்று சொன்னார்கள். ஆனால் மனித கணக்கு சொல்கிறது, தர்மம் கொடுப்பதால் உன்னுடைய பாக்கெட் இருக்கக்கூடிய பணம் குறையும் என்று சொல்கிறது.
இறைவன் சொல்கிறான், இதுதான் பொருள் முதல் வாதத்துக்கு எதிராக இஸ்லாம் நடத்தக்கூடிய ஒரு போர், இஸ்லாம் நடத்தக்கூடிய தத்துவ போர். உன்னுடைய கண்களுக்கு நீ எடுத்துக் கொடுத்தால் பணம் குறைவதை போல தோன்றும், ஆனால் உண்மையிலே பணம் குறைவதில்லை. உன்னுடைய பணம் இன்னொரு புறத்தில் உனக்கு தெரியாமல் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அது எப்படி பெருகுகிறது என்று சொன்னால், உன்னுடைய நோய்கள் அதன் மூலமாக குறைவதற்கு வாய்ப்புண்டு. நீ மருத்துவமனைக்கு செய்யக்கூடிய செலவுகள் குறைவது உன்னுடைய சேமிப்பினுடைய அளவு அதிகரிப்பதற்கு அவை காரணமாக அமைகின்றன. எடுத்துக் கொடுப்பதால் செல்வம் பெருகும் என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் விளக்கங்களை விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்வார்கள். வரலாற்றிலே ஒரு செய்தி, இன்றைக்கு திருச்சியிலே இருக்கக்கூடிய ஜமால் முகமது கல்லூரி உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போது பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள், எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டு. ஜமால் முகமது கல்லூரி என்பது தமிழக முஸ்லிம்களுடைய அறிவு சின்னம். எப்படி சென்னை புது கல்லூரியோ அதை போல முஸ்லிம்கள் அறிவுலகத்துக்கு தமிழக முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்விக்குரிய விடைதான் சதகத்துல்லா அப்பா கல்லூரி திருநெல்வேலி, திருச்சி ஜமால் முகமது கல்லூரி, அதே போல சென்னை புதுக்கல்லூரி. அதே போல தமிழக முஸ்லிம்கள் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள், கிரசன்ட் யூனிவர்சிட்டி. இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு என்று இருக்கக்கூடிய ஒன்பது யூனிவர்சிட்டிகளிலே அதுவும் ஒன்று. அந்த ஜமால் முகமது கல்லூரியினுடைய நிறுவனர்களிலே ஒருவர் ஜமால் முகமது ஹாஜியார் அவர்கள், ஒரு மிகப்பெரிய தனவந்தர், சுதந்திர போராட்டத்துக்காக களத்திலே நின்றவர். அப்போதே அவர் இந்திக்கு எதிராக குரல் கொடுத்தார். தமிழ் கலாச்சாரத்தை அழிக்க வருவதுதான் அந்த மொழி என்று சொன்னார். அவர் திருச்சியிலே இருந்து புதுக்கோட்டைக்கு ரயிலிலே பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அது ஒரு லோக்கல் ட்ரெயின். ரயிலிலே பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். வழியிலே ஒரு ஸ்டேஷன்ல ரயில் நின்று கொண்டிருக்கிறது. கடுமையான மதிய வேளை, கடுமையான வெயில். பக்கத்திலே ஒரு பள்ளிக்கூடம், அரசு அரசு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்திலே பயிலக்கூடிய மாணவர்கள் இடைவேளையின் போதும் மாலை நேரத்தில் பள்ளிக்கூடம் விடுகின்ற போதும் அவர்களுக்கு வெள்ளரிக்காய் விற்பனை செய்வது ஒரு பாட்டியின் வேலை. பள்ளிக்கூடம் நடந்து கொண்டிருக்கும் போது கணவரோடு சேர்ந்தவர் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருப்பார். இடைவேளைக்கான நேரம் நெருங்கிவிட்டது, பெல் அடித்து விட்டதுன்னா கூடையை தூக்கி கொண்டு வந்து வெள்ளரிக்காய் விற்பனை செய்வார். அந்த நேரத்தில் டிராக்ல போகக்கூடிய அந்த ரயில் அந்த ஸ்டேஷன்ல நிற்கிற போது உடனடியாக அங்கே ஓடி வந்து தன்னுடைய வியாபாரத்தை அவருக்கு அங்கேயும் செய்வார், இங்கேயும் செய்வார். கணவனோடு ஆடுகளை மேய்த்துக் கொள்வார்.
அப்படி அவர் ரயில் நின்ற போது கூடையிலே கொண்டு வந்து வெள்ளரிக்காய் விற்பனை செய்கிறார். ஜமால் முகமது முதலாளி ஜமால் முகமது ஹாஜியாருக்கு தேவை ஒரே ஒரு வெள்ளரிக்காய். அந்த காலத்திலே பயணங்களிலே பெரிதா தண்ணி குடிக்க மாட்டார்கள். இப்போதும் அப்படித்தான். தண்ணி கொடுத்தா சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும், அது இடையூறா இருக்கும், வசதி வாய்ப்பான இடங்கள் வேண்டும். வெள்ளரிக்காய் என்றால் உடம்புக்கு நீர் சத்தும் கிடைத்துவிடும், சிறுநீர் கழியக்கூடிய அளவும் பெருசா தேவை இருக்காது. அவருக்கு தேவை ஒரே ஒரு வெள்ளரிக்காய். புதுக்கோட்டை போற வரைக்கும் ஒரு தாகத்தை தீர்ப்பதற்கு போதுமானது. வெள்ளரிக்காய் கேட்கிறார். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து அந்த அம்மா கொடுக்கிறது. சில்லறையை தேடி பார்க்கிறார், சில்லறை இல்லை. பெரிய தனவந்தர், அந்த காலத்திலே நூறு ரூபாய் கிட்டுகளை எல்லாம் தூக்கி பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு போகக்கூடியவர் தான். எடுத்து பார்க்கிறார், நூறு ரூபாய் தான் இருக்கிறது. அந்த அம்மா இடத்திலே நூறு ரூபாயை கொடுத்து விட்டார். ஐயா சில்லறை இல்லைங்க ஐயா. சில்லறை இல்லைன்னா பரவாயில்ல வச்சுக்கோமா. அவருக்கு இன்னும் பெரிய கல்லூரியை கட்டி கொடுத்தவருக்கு நூறு ரூபாய் என்ன ஒரு பெரிய காசா இருக்க முடியுமா? ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னால் இருந்தாலும் கூட வச்சுக்கோமா பரவாயில்லை என்று சொல்லிவிட்டார். நூறு ரூபாய். அந்த அம்மா நூறு ரூபாய் எடுத்து சுருக்கு பையிலே வைத்துக் கொண்டு பள்ளிக்கூடம் விட்ட உடனேயே கூடையில் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளரிக்காயும் வரக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் எடுத்து கொடுக்கின்றது. கணவர் அங்கிருந்து வருகின்றார். ஏன் இந்த வேலை பார்க்கிறார்? முதல் முதல் போட்டல்லவா நாம் வெள்ளரிக்காய் வாங்கி இருக்கின்றோம், இதை வைத்திருந்தால் நாளைக்கு பள்ளிக்கூடம் அதிகாலை திறக்கும் போதோ அல்லது மதிய இடைவேளையின் போதோ அதை விற்பனை செய்யலாமே என்று சொல்லும் போது அந்த அம்மா சொல்கிறார், என்னன்னு தெரியல ஐயா, ஒரு வயசான மனிதர் நூறு ரூபாய் கொடுத்து ஒரே ஒரு வெள்ளரிக்காய் வாங்கினார், சில்லறை கொடுப்பதற்கு இடத்திலே இல்லை, பரவாயில்லை வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டார். அவரிடத்திலே கை நீட்டி வாங்கிய அந்த காசு, அந்த தர்ம காசு என்னிடத்திலும் தர்ம சிந்தனையை ஏற்படுத்தி விட்டது. தர்மம் என்பது இப்படித்தான் ஒட்டி கொள்ளும் போல் இருக்கிறது. ஒருவரிடம் வாங்கிவிட்டால் அதை இன்னொருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று, அதை பத்து பேருக்காவது கொடுக்க வேண்டும் என்று ஒட்டி கொள்ளக்கூடிய குணம் போல் இருக்கிறது இந்த தர்ம சிந்தனை என்று அந்த அம்மா சொல்லி காட்டியதாக அவருடைய வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்க்கின்றோம். தர்மம் கொடுத்தால் செல்வம் குறையாது, செல்வம் வளரும். அது எனக்கு வளரவில்லை, எனக்கு வளரும் என்பது என்றும் அதற்கு பொருள் வைத்துக் கொள்ளலாம், அது பலருக்கும் வளரும் என்று பொருள் வைத்துக் கொள்ளலாம். இந்த பிள்ளைகள் கை நீட்டி வெள்ளரிக்காயை ஒரு மலர்ந்த முகத்தோடு வாங்கி சாப்பிடுகின்றனவே, அந்த மலர்ந்த முகத்தை மறுபடி பார்க்க வேண்டும் என்று அந்த அம்மா விரும்பினால் நாளைக்கு கொஞ்சம் ரெண்டு மூன்று பிள்ளைகளுக்கு தன்னுடைய லாபத்திலிருந்து கொஞ்சத்தை குறைத்து கொண்டு குறைந்த விலைக்கு கூட கொடுக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு மூன்று வெள்ளரிக்காயை எதற்கு விற்க வேண்டும், தோற்றத்திலே கொஞ்சம் எளிய பிள்ளைகளைப் போல தோன்றுகிற பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வுகள் வரலாம். எனவே இப்படி அது வளர்கின்ற தன்மை உடையது என்பதற்கு விளக்கங்கள் ஒன்றிரண்டு அல்ல, ஏராளமான விளக்கங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் பொருள் முதல்வாத புத்தியை கொண்டு எப்படி ஒரு மனிதனால் புரிந்து கொள்ள முடியும்? ஒரு மனிதன் மெட்டீரியலிஸ்டிக்காக இருந்தால், பொருள் முதல்வாதியாக இருந்தால், எல்லாவற்றிலும் லாப நஷ்ட கணக்குகளை பார்க்கக்கூடியவனாக இருந்தால், தன் பெற்றோருக்கு மாதம் மருத்துவத்துக்கே மூவாயிரம் ரூபாய் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது மருந்து மாத்திரைக்கு என்று கணக்கு போடுகின்ற ஈன புத்தி உள்ளவனாக ஒரு பிள்ளை இருந்தால் அவன் மெட்டீரியலிஸ்டிக்காகத்தான் இருப்பான். அவன்தான் கொண்டு போய் தன்னுடைய பெற்றோரை முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் அடைக்க முடியும். அப்படிப்பட்ட மனிதனால் தான் அடைக்க முடியும். மனித உணர்வுள்ள பிள்ளைகளால் அந்த தப்பை ஒரு காலமும் செய்ய முடியாது. எனவேதான் இஸ்லாமிய தத்துவம் என்பது மெட்டீரியலிஸ்டிக் என்று சொல்லக்கூடிய பொருள் முதல்வாதிகளுக்கு எதிராகவே தன்னுடைய போரை தொடக்க காலத்திலிருந்து எடுத்து வைக்கிறது. அதனால் தான் பெருமானார் சொன்னார்கள், உங்களிலே அம்பு எறியக்கூடிய மிகப்பெரிய வில்வித்தைக்காரர்களை விட, வாளேந்தி களத்திலே நின்று போராடி எதிரிகளை வெட்டி சாய்க்கின்ற வீரர்களை விட, உங்கள் இல்லங்களில் இருக்கக்கூடிய பலவீனமானவர்கள் என்றுதான் சொன்னார்கள். முதியோர், பெண்கள் என்று பிரித்து பிரித்தெல்லாம் சொல்லவில்லை. பலவீனமானவர்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் முதியோர் இல்லாமல் இளைஞர்களாகவும் இருக்கலாம், வாழ்க்கை போட்டியிலே பங்கேற்க இயலாமல் போகலாம், அவர்களுக்கு வருமானம் என்று இல்லாமல் போகலாம். அப்படி யாரெல்லாம் பலவீனப்பட்டவர்களாக ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையின் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பரிதாபகரமாக இஸ்லாமிய உலகமே மெட்டீரியலிஸ்டிக்காக மாறிக்கொண்டிருக்கிறது. நான் இன்றைக்கு ஒரு செய்தியை படித்தேன். ஒரு அரபு அரபு பத்திரிகையிலே வந்த ஒரு செய்தியை படித்தேன். இஸ்லாமிக் எமிரேட்ஸ் ஆஃப் ஆப்கானிஸ்தான் என்று சொல்கிறார்கள். இப்போது புதிதாக அமைந்திருக்கக்கூடிய, புதிதாக என்றால் ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னால் அமைந்திருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் அரசை, தாலிபான்கள் அமைத்த அரசை, அந்த அரசு அமைந்தவுடன் முதன் முதலாக ஆப்கானிஸ்தான் அரசை ஒத்துக்கொண்டு, அதை ஒரு அரசு என்று ஒத்துக்கொண்டு தன்னுடைய நாட்டிலே அலுவலகம் திறப்பதற்கு, எம்பசி திறப்பதற்கு ஒத்துக்கொண்ட முதல் நாடு ரஷ்யா. அதனோடு பொருளாதார உடன்படிக்கைகளை, வர்த்தக உடன்பாடு, பிசினஸ் கூட்டாளி, பிசினஸ் கூட்டாளியாக இருப்பதற்கு ஒத்துக்கொண்ட அடுத்த நாடு சைனா. சைனாவில் இன்னும் அலுவலகம் திறக்கவில்லை, ஆனால் பிசினஸ் நண்பராக இருப்பதற்கு ஒத்துக்கொண்ட நாடு. இந்த இரண்டு நாடுகளும் ஒத்துக்கொண்டன. அடுத்த பாராவிலே சொல்கிறான் அந்த கட்டுரையிலே. ஆனால் அரபு நாடுகள் எதுவும் ஆப்கானிஸ்தானை ஒப்புக்கொள்ள மறுக்கின்றன. சவுதியோ கத்தாரோ மற்ற நாடுகள் ஆப்கானிஸ்தானை ஒரு நாடு என்று ஒத்துக்கொள்ள மறுக்கின்றன. இன்றைக்கு வரைக்கும் தன்னுடைய நாடுகளில் அலுவலகம் திறக்க மறுக்கின்றன. ஏன் என்று கேட்டால் இரண்டு காரணங்களை சொல்கிறார்கள். ஒன்று, ஆப்கானிஸ்தானத்திலே இருப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல.
அதாவது இருபது இருபத்தோரு ஆண்டு காலமாக ஐம்பத்தோரு நாடுகளை எதிர்த்து போராடி தன் நாட்டு மக்களை காப்பாற்றி அரசமைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு, இருபத்தோரு நாடாக ஆண்டுகளாக குண்டுமலையை ஏந்தி கொண்ட ஒரு நாடு, எலெக்ஷன் நடத்துறதுக்கு அந்த மக்களை மைண்டை ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கேற்ற பணம் வேண்டும், பொருளாதார வசதிகள் வேண்டும். இதெல்லாம் உருவாக்குவதற்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகும்? என்றால் நீ அழித்து விட்டு போயிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் சொல்கிறார்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல, எனவே அந்த நாட்டை நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. முதல் காரணம். அதுக்கடுத்த காரணம் தான் முக்கியமானது. பெண்களுக்கு அந்த நாட்டிலே ஒழுங்காக கல்வியை கொடுப்பதில்லை. இருபத்தோரு ஆண்டு காலமாக ஆட்சியிலே இருந்தவன் யார்? பாயா இருந்தான். அமெரிக்காவும் ஐம்பத்தோரு நாடுகளும் தான் இருபத்தோரு ஆண்டு காலமாக அங்கே அதிகாரத்திலே இருந்தது. இன்றைக்கு இருபத்தைந்து இருபத்தாறு வயது இளைஞன் ஒருவன் அங்கே இன்ஜினியர் இல்லை, டாக்டர் இல்லை என்று சொன்னால் அதற்கு யார் பொறுப்பு? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்சிக்கு வந்தவனா பொறுப்பு என்று கேட்டால், இதைவிட ஒரு பெரிய கொடுமையை கேளுங்கள். இப்படியெல்லாம் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இல்லை, அதனால் நாங்கள் அங்கே அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகின்ற நாடுகள் எல்லாம் மன்னராட்சி உள்ள நாடுகள் எல்லாம். எமிரேட்ஸ், யுஏஇ, ஐக்கிய அரபு அமீரகம், ஆப்கானிஸ்தானத்துக்கும் அதே பேர் தான், Emirates of Islamic Emirates of Afghanistan. அவன்கிட்ட இஸ்லாமிக் பேர் இல்ல, ஐக்கிய அரபு அமீரகம் தான், அரபு தான் இருக்கு, இஸ்லாம் இல்ல. இவர்களெல்லாம் நீ எலெக்ஷன் நடத்தவில்லை, நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்கிறார்கள். பெண்களுக்கு நீ கல்வியை கொடுக்க மறுக்கிறாய் என்று சொல்கிறார்கள். ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருக்கக்கூடியவனிடத்திலே அந்த கட்டுரையிலே கேட்கிறான், அடுத்து கேட்கிறான், இந்த அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை ஒரு நாடாக ஒத்துக்கொண்டிருக்கின்றன, ஒரு நாடாக அங்கீகரித்து அதனோட உறவுகளை வளர்த்துக் கொள்ள திட்டங்களை தீட்டுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் எப்படிப்பட்ட நாடு என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அது கொன்ற பெண்களின் எண்ணிக்கை மாத்திரம் இருபதாயிரம். குழந்தைகளையும் ஆண்களையும் கணக்கிலே சேர்க்கவில்லை. கொன்ற பெண்கள் எண்ணிக்கை மாத்திரம் இருபதாயிரம் பெண்கள். அங்கே நிலவி அங்கே கசாவிலே இருந்து வந்த பெண்கள் கல்லூரியிலே, பெண்கள் மாத்திரம் படிக்கக்கூடிய கல்லூரிகளிலே குண்டு போட்டு அழித்ததை தரமட்டமாக்கி இருக்கின்றார்கள். வழங்கி கொண்டிருந்த கல்வியை குண்டு போட்டு அழித்த ஒரு நாட்டோடு உனக்கு உறவு உண்டு. அழிந்து மெல்ல மீண்டு வருகிற ஒரு நாடு ரெண்டு வருஷத்துல இன்னும் ஏன் பெண்களை டாக்டர் ஆக்கல நீ கேட்டு அதனால உன்னோட நல்லுறவை வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று நீ சொல்வது எதனால் இப்படி சொல்கின்றாய்? உன்னுடைய உள்ளத்தில் இருப்பது என்ன? மெட்டீரியலிசம், பொருள் முதல்வாதம். இவனோடு சேர்ந்தால் என்ன கிடைத்து விட போகிறது, அவனோடு சேர்ந்தால் எல்லாம் கிடைக்கும். ஒரு வல்லரசு நாட்டினுடைய அதிபருக்கு அதிபருடைய புன்முறுவல் கிடைக்கும், அவருடைய சிரிப்பு கிடைக்கும், அவர் தோள்ல தட்டி கொடுப்பாரு. இந்த பாயோட சேர்ந்தால் என்ன கிடைக்கும்? அவன் அடுத்து சொல்கிறான், இந்த பிராந்தியத்திலே ஏசியாவிலேயே சுவைமிக்க பழங்களும் இன்னைக்கும் சொல்கிறார்கள், உருளைக்கிழங்கு ஆப்கானிஸ்தான் உருளைக்கிழங்கு தான் உலக மார்க்கெட்ல மிக சுவையானது, மிக பெரியது, குறைந்த செலவில் உற்பத்தியாக கூடியது. சுவைமிக்க பழங்களையும் சுவைமிக்க காய்கறிகளையும் காய்கறிகளையும் தரக்கூடிய ஒரு நாட்டோடு நீ நல்லுறவை வளர்த்து கொண்டால் உனக்கு சுவைமிக்க பழங்கள் கிடைக்கும், உன் நாட்டு மக்கள் நல்லா இருப்பான், குறைஞ்ச செலவுல நல்லா நீ வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நீயோ யாரோ ஒருவனுடைய திருப்திக்காக இதை இழக்கின்றாய் என்று சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு அரபு பழமொழி ஒன்றை அதிலே அந்த கட்டுரையிலே சொல்லித்தான் முடிக்கின்றான். அந்த அரபு பழமொழியினுடைய தமிழ் வடிவம் என்னவென்று சொன்னால், ஹலாலுன் அலா கல்பி ஷாத்திர். அது அர்த்தம் என்னவென்று சொன்னால், புத்திசாலிகளுக்கு எல்லாமே இலகுவாக கிடைத்துவிடும். ரஷ்யா புத்திசாலி, டையப் போட்டான், நல்ல பழங்கள் கிடைக்குது. அவன் தேர்தல் இன்னும் பார்க்கல, பெண்களுக்கு நீ காலேஜ் வச்சியான்னு பார்க்கல, எனக்கு தேவை உருளைக்கிழங்கு கொண்டு வா, இந்த அப்படி ரூபா போ. புத்திசாலிகளுக்கு எல்லாமே இலகுவாக கிடைக்கிறது. இந்தியாவும் அந்த வகையில் புத்திசாலி தான். ஆப்கானிஸ்தானோடு நல்ல உறவு வச்சு நல்ல கோதுமை நல்லா எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு இந்தியாவும். இப்போ எதிரி நாடெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் தாலிபான் எவ்வளவு ஒரு தாடியும் வச்சுக்கலாம், பெண்களுக்கு கல்வி கொடுக்காம இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன் நாங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்க? ஊடால ஒருத்தர் பாகிஸ்தான் ஒருத்தர் இருக்கிறார்ல, அதனால நாங்களும் அவரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டோம். அன்புக்குரியவர்களே, இந்த பார்வை இஸ்லாம் மனிதனுக்கு வைக்க தரக்கூடிய பார்வை என்னவென்று சொன்னால், நீ வெளிக்கணக்குகளை மாத்திரம் பார்க்காதே, அதற்கு பின்னால் இறைவனின் கணக்கு ஒன்று இருக்கிறது. தர்மம் கொடுப்பதால் செல்வம் ஒருபோதும் குறையாது. ஒரு மனிதனுக்கு முன்னால் பணிந்து நிற்பதால் உன்னுடைய கௌரவம் ஒருபோதும் குறையாது, உன்னுடைய கௌரவம் உயரத்தான் செய்யும். மா ஃபத்தஹ அப்துன் பாப மஸ்அலத்தின் இல்லா ஃபத்தஹ அல்லாஹு அலைஹி பாப ஃபக்கர். தேவைக்கு அதிகமாக மக்களிடத்திலே சென்று ஒரு மனிதன் கை நீட்டி எனக்கு அதை கொடு இதை கொடு என்று கேட்டால் அவன் வறுமையின் வாசலுக்கு அருகே போய் நிற்கிறானே அன்றி செல்வத்தின் வாசலுக்கு பக்கத்திலே அல்ல. கை நீட்டி கேட்டு ஒரு மனிதன் வளமான வாழ்க்கை வாழ்ந்தான் என்பது கிடையவே கிடையாது. கடைசி வரைக்கும் கை நீட்டிட்டு தான் இருப்பான். சொல்வது ரசூலுல்லாஹ். அதை மாத்திரம் மனிதன் ஏற்றுக்கொள்வான். கொடுத்தால் செல்வம் வளரும் என்று சொன்னால் அவனுக்கு ஆயிரத்தெட்டு சத்தி ரசூலுல்லாவே சத்தியம் பண்ணி சொல்ல வேண்டி இருக்கிறது. இந்த பொருள் முதல் வாதத்துக்கு எதிராகத்தான் இஸ்லாம் இறுதி வரைக்கும் போராடி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பொருள் முதல் வாதி ஒளிந்திருக்கிறான், நமக்குள்ளும் இருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பொருள் முதல்வாதி ஒளிந்திருக்கின்றான். தொழுது முடித்துவிட்டு எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கிறான். பத்து நாள்ல கிடைக்கலன்னா அல்லாவே அக்யூஸ் பண்றான். அவனுக்கு எந்த கோர்ட் எந்த கோர்ட்ல போய் அல்லாட்ட அல்லா மேல கேஸ் போட முடியும், என்ன செக்ஷன் இருக்கு என்று கேட்கக்கூடிய அளவில் மனிதனுடைய பொருள் முதல்வாதம் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. எப்போது ஒரு மனிதன் இந்த பொருள் முதல்வாதத்துக்கு எதிராக செயல்பட தொடங்குகின்றானோ, சிந்திக்க தொடங்குகின்றானோ, அப்போதுதான் அவன் அல்லாஹ்வுக்கு பிடித்த உண்மையான இறை நம்பிக்கை உள்ளவனாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் அவனை. அதை ஒரு வரியில் அல்லாஹ் மிக அருமையாக சொல்வான். அஃபர ஐத்த மனித்தகத இலாஹு ஹவாஹு, தன் மனோ இச்சையை தன் கடவுளாக எடுத்துக்கொண்டவனை பார்த்தீரா நபியே? தன் மன எண்ணங்களை அல்லவா அவன் கடவுள் என்று கருதி நினைத்துக் கொண்டிருக்கிறான். நினைச்சபடியெல்லாம் வாழணும்னு நினைக்கிறான், அவன் நினைச்சதுதான் சரி என்று நினைக்கிறான். தன் மன எண்ணங்களை கடவுளாக்கி கொண்டவனை பார்த்தீரா நபியே என்று அல்லாஹ் எப்படி எப்படி ஒரு வேதனையோடு சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். எனவே இந்த பொருள் முதல்வாத சிந்தனை என்பது இஸ்லாத்தின் சிந்தனை அல்ல, இது ஐரோப்பிய சிந்தனை, அது மேற்கத்திய சிந்தனை. அதற்கு எதிராக எண்ணங்களை வளர்த்துக் கொள்வதுதான் ஈமான் வலிமை பெறுவதற்கான வழி. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா உண்மையை விளங்கி வாழக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்கட்டும். ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.